கோவை மாநகர் மாவட்ட அனைத்து மலர் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் கோவை பூ மார்க்கெட்டில் Youtuber மற்றும் ரீல்ஸ் எடுப்பது சம்பந்தமாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சுமார் பகல் 12 மணிக்கு மேல் பூ மார்க்கெட்டில் ரீல்ஸ் எடுப்பதற்காக ஒரு பெண்மணியும் மற்றும் வீடியோகிராஃபரும் வீடியோ எடுப்பதற்காக வந்தனர். அந்த சமயம் மார்க்கெட்டில் நவராத்திரி விசேஷம் ஆரம்பித்து விட்டதால் வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு இருப்பதால் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று கூறினோம். அதை அவர்கள் வீடியோ எடுத்து முழு வீடியோவை பயன்படுத்தாமல் வியாபாரிகளை தவறாக சித்தரித்து பொதுத்தளத்தில் வெளியிட்டு எங்கள் மீது களங்கம் சுமத்தியுள்ளனர். Youtuber விழாக்காலம் ஆரம்பிக்க உள்ளதால் எடுப்பவர்களால் வியாபாரிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுவதால் இதை தாங்கள் தயவு கூர்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தனிநபர் ஒருவர் எங்கள் அனைவரையும் தகாத வார்த்தைகளாலும் மற்றும் நாங்கள் பேசியதாக தவறாக சித்தரித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். மேலும் எங்களை ஒருமையில் தகாத வார்த்தைகளில் பேசி என் மீது நடவடிக்கை இருக்குமாறு பூ மார்க்கெட் வியாபாரி சங்க உறுப்பினர்கள் கோவை மாவட்ட மாநகர காவல் ஆணையம் மனு அளித்தனர்.
கேள்விப்பட்டோம் யூடியூப்பில் பார்த்துட்டு. அந்த பொண்ணு வந்து பின்னாடி ஹஸ்பண்டோட ரீல்ஸ் எடுத்துகிட்டே வந்தாங்க. எங்கள் மார்க்கெட்டுக்கு ஒரு விஐபிஸ் தான் இந்த கொழு வச்சிருக்கிற டைமில் விஐபிஸ் தான் வருவாங்க. விஐபிஸ் லேடி, வக்கீல் சம்சாரம், டாக்டர் சம்சாரம், ஜட்ஜஸ் எல்லாமே வருவாங்க. அந்த நேரத்தில் அது பின்னாடி அந்த பொண்ணு முன்னாடி வருது, பின்னாடி வந்து ரீல்ஸ் எடுத்து வரோம். அப்போ ஒரு வியாபாரி, எங்கள் இத்தனை பேர் இருக்காங்க, நீ அவர் பின்னாடி ரீல் எடுத்து என்ன அர்த்தம், இப்படி அநாகரிகமாக வந்துட்டு இருக்கீங்க? இந்த ஒரு கேள்விக்கு அவங்க பின்னாடி 2-3 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு சட்டம் இதெல்லாம் பேசுனாங்க. நாங்கள் அதெல்லாம் பேசல, நீங்கள் என்னமோ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு அதுக்கு இல்லை, இவ்வளோ விஐபிகள் வர்ற இடத்துல நீங்கள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறது என்ன, இதுதான் காரணம். அது அந்த அம்மா வந்துட்டு உடனே மறுநாள் நாள் எங்களுக்கு யூடியூப்பில் எல்லாம் போட்டு ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டு எங்களை எந்த அளவுக்கு தரக்குறைவு பண்ணாமல் பேசியிருக்கு. ஆனால் நாங்கள் 70 வருஷம் இந்த மார்க்கெட்டில் இருக்கிறோம். நாமளும் மூணாவது தலைமுறை. அதே சமயத்தில் எங்களுக்கு பாரம்பரியமாக இது வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே தமிழ்நாடு லெவலில் எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் எங்கள் பூ மார்க்கெட் வந்துடுது. நாங்கள் லேடிஸை நம்பி தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு லேடிஸ் தான், இந்த ஒவ்வொரு லேடிஸும் எங்கள் குடும்பமாக பார்ப்போம். இவங்க ஒருத்தர் வந்து ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ இது பண்ண காரணம் என்ன, பின்பலம் என்ன பேக் பலம்னு தெரியல எங்களுக்கு. எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வியாபாரி, நாங்கள் ரவுடித்தனத்துக்கு உட்காந்துருக்கோம். அந்த பொண்ணு ரவுடித்தனம் மாதிரி பேசிட்டு இப்போ நியூஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு கேட்கணும், காவல்துறையும் கேட்டு எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரணும். அதாவது நாங்கள் எங்கள் கடையில் ஒரு கடைக்கு 10 5 பேர் வேலைக்கு இருக்காங்க. 5 பேர்த்துடைய குடும்பத்தை பாருங்கள், மொத்தம் குறைஞ்சபட்சம் 2000 குடும்பம். நாங்கள் எங்கள் தரத்தை நாங்கள் தாந்துக்குவோமா? தாந்துக்கவே மாட்டோம். அவங்க என்ன நோக்கத்தில் வந்து எப்படி வந்து பண்ணுறாங்கன்னு அது அவங்களுடைய கலாச்சாரம். எங்கள் கலாச்சாரம் வியாபார கலாச்சாரம். நாங்கள் வியாபார கலாச்சாரம், நாங்கள் வியாபாரம் தானே பண்ணுவோம், சண்டை சச்சரவுக்க போவோம். ஆனால் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் அப்படி தெரியுது எங்களுக்கு சார் இருந்தாங்க. அதுக்கு நீங்கள் வந்து மீடியாக்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சிஎம் லெவலுக்கு நீங்கள் கொண்டு போய் எங்களுக்கு இது பண்ணி விடுங்க.
இல்லை, முதல்ல நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க ஸ்டேஷனில்.
P2 ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்
இப்போ அன்னைக்கு
அன்னைக்கு மறாவது நாள்.
இல்லைங்க, அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம்
திங்கக்கிழமை. நேற்று தான்.
வீடியோ வந்ததுக்கப்புறம் நாங்கள் அப்படியெல்லாம் அவங்கள இது பண்ணல. வீடியோ வந்தப்புறம் முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
வீடியோ வந்ததில் அந்த வீடியோவில் ஒருத்தர் தரக்குறைவாக பேசுகிறாரு.
தரக்குறைவா ஒருத்தர் பேசுகிறாரு, ஒவ்வொருத்தரையும் தரக்குறைவாக ஒவ்வொருத்தரையும் பேசுகிறாரு. ஒரு அவன் வந்தால் அவன் வந்தாலும் பேசுகிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும் பார்த்துட்டு நம்ம போய் வீட்டு விட்டு கொடுத்தோம். அவர் சொன்னார், அந்த லேடியை வந்து அந்த Youtuber ஐ கண்டுபிடிங்க, இந்த ரிப்போர்ட்டரை போன பாருங்க, அந்த ரிப்போர்ட்டர் பாருங்க, அவர் இவ்வளோ கீழ்த்தரமாக பேசியிருக்காரு.
ஃபோனை பாருங்க, இந்த ஃபோனை பாருங்க.
எல்லாம் வியாபாரிங்கன்னா நாங்கன்னா ரவுடித்தனமாக அவன் அந்த மாதிரி ரவுடித்தனமாக பேசலாப்புல அப்படி பேசிட்டாப்புல. அதுக்கு கொடுத்தோன்னே இன்றைக்கி வந்து அவங்க வந்து பெட்டிஷன் கொடுத்த மாதிரி நாங்கள் நியூஸ் பார்த்தோம். உடனே நாங்கள் வியாபார அசோசியேஷன் மூலிமா நாங்கள் வந்துட்டோம்.
இல்லை, இப்போ அவங்க ஆடை சம்பந்தமாக பேசி இது பண்ணுற மாதிரி, வியாபாரம் பண்ணுற மாதிரி தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க.
எங்களுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவங்க இது வந்து அவங்க Youtuber, அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒருத்தர் வியாபாரம் என்ன ட்ரெஸ் போடுவாங்க அதெல்லாம் எங்களுக்கு வேலை. எங்களுடைய இது வந்து எங்களுக்கு 1/4 கிலோ பூ விற்கணும். அவங்க பட்டு சேலையும் கட்டிட்டு வருவாங்க, நூல் சேலையும் கட்டிட்டு வருவாங்க, ஃபேண்ட் மட்டும். இவங்க ஆடையை பற்றி பேசுகிறது எங்களுக்கு என்ன அவ்வளோ கீழ்த்தனமானவங்களா? அதுதான் இத்தனை காலத்தில் 70 வருஷ காலத்தில் எங்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் சொல்ல சொல்லுங்கள். ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு லோக்கல் ஸ்டேஷன்லேயோ கமிஷன் ஆஃபீஸ்லையோ இருந்தால் பரவாயில்ல. நாங்கள் அதுக்கு சம்மந்தமே இல்லை. நாங்கள் வியாபாரிங்க. அவங்க வந்து ஏதோ பிஸ்னஸ் அவங்க ஏதோ யூடியூப் சேனல் சம்பாதிக்க வேண்டி என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு கேட்க முடியுங்களா?
அதாவது ட்ரெஸ்ஸு வந்து இப்படிலாம் போட்டு வராதீங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க யூடியூப்ல பார்த்தோம்.
அவர் என்ன
ஆனால் ஒரே நிமிஷம்
இந்த பையன் தான் சொன்னது.
இந்த பையன் தான் சொன்னதுங்க.
ட்ரெஸ்ஸு வந்து அவங்க உள்ள, என் பேர் முத்துராமனுங்க.
இருங்க இருங்க, உங்கள் பேரை சொல்லிட்டாருங்க. இதை பார்த்து.
ட்ரெஸ்ஸு வந்து உள்ள ட்ரெஸ்ஸை பற்றி நான் சொல்லலை. உள்ளே வந்து அவங்க வீடியோ எடுத்துகிட்டே வந்தாங்க கடைக்கிட்ட. வீடியோ எடுத்துகிட்டு வந்தோடனே நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ்ஸோட வீடியோ வந்து எடுத்து வராதிங்க. இருக்கவங்களாம் ரெண்டு லேடிஸ் வந்தவங்க முன்னாடி வந்து சொல்லிட்டு போனாங்க, இவங்க இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் போட்டு முன்னாடி நிப்பாட்டிக்கிறாங்க, கடை முன்னாடி நம்ம வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது, முகம் சுளிக்கிற மாதிரி பேசிட்டு போனாங்க. அப்போ நான் கூப்பிட்டு சொன்னேங்க, இந்த மாதிரிலாம் வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு சொன்னேன். என்னோட ட்ரெஸ்ஸு என்னோட உரிமை, பெண் உரிமை, என்னோட ஆடை போடுறது கூட உரிமை எது, இது நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு தகாத வார்த்தை பேசுனாங்க. நான் அதை பற்றி ஒன்றுங்க, சரிங்க பெண் உரிமைன்னு சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் போய்க்குங்க, நீங்கள் என்ன எனக்கு பர்மிஷன் எங்க போய்க்கிங்கன்னா பர்மிஷன் நான் போய்க்கிற சொல்லலை, இதே பெண் உரிமைன்னு சொல்லிட்டீங்களா, அதுக்கப்புறம் நான் என்னத்தை பேசுகிறேன், நீங்கள் பரவாயில்ல விடுங்க அப்படின்னு. அவங்க மறுபடியும் மறுபடியும் தகாத வரல அவங்க தான் பேசிகிட்டே இருந்தாங்க. பேசிகிட்டே இருந்தோன்னே அப்புறம் ஒரு அண்ணன் வந்தார்.
கூட்டம் சேர்ந்துருச்சு.
அண்ணன் வந்து கூட்டம் சேர்ந்தோடனே என்ன பிரச்சனைன்னு வந்தார். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி பேசுனது. அதுக்கப்புறம் இவர் அண்ணன் வந்தார். வந்துட்டு இது என்ன பிரச்சனைன்னு கேட்டு வந்தார். வந்ததுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீ ட்ரெஸ்ஸை பற்றி கம்மியாக போட்டு இந்த மாதிரி தான் அந்த வீடியோ எடுக்கான்னு சொன்னார். இதை கேட்டதில் என்ன தப்புன்னு இவர் கேட்டார், அண்ணன் கேட்டார். கேட்டதுக்கு அவர் இன்னொருத்தர் வந்து வீடியோ வச்சுட்டு இப்படியே எல்லாத்தையும் மூஞ்சி முன்னால் காமிச்சிட்டு இருந்தார். காமிச்சிட்டு இருந்தோடனே இவர் என்ன சொன்னார், வீடியோ எடுக்கிறேன் எடுத்துக்கப்பா, என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். கூட இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்க, சரி வீடியோ எடுப்பா எடுப்பான்னு சொல்லி கோஷம் விட்டோன்னே கூட்டம் எல்லாருமே கூட்டம் சேர்ந்துன்னு அப்படியே வெளியில் போயிட்டாங்க. அப்படி தான் நடந்தது. இதுக்கப்புறம் அவங்கள தகாத வரையோ வார்த்தையோ ஒரு வார்த்தை கூட தப்பான வார்த்தை மார்க்கெட்டுக்காரங்க வியாபாரி ஒரு வார்த்தை கூட தப்பான வார்த்தை நாங்கள் பேசலை.